Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். சக்கரவியூகத்தில் சிக்கிய எடப்பாடி, வேலையை காட்டும் O P S Poojai, E P S வீழ்த்த O P S யாகம். என்னோட அரசியல் எதிர்காலமே இருண்டு கிடக்கு. முட்டி மோதி பார்த்தும் பழனிசாமியை வழிக்கு கொண்டு வர முடியல. இதையெல்லாம் கடந்து பழைய panneerselvam மா திரும்பவும் லைம்லைட்டுக்கு வரணும். எதுவும் என் கையில இல்ல. நான் கும்பிடுற தெய்வம் தான் எனக்கு துணை நிற்கணும். மனதுக்குள் வேண்டுதலோடு தனது சொந்த ஊரான பெரிய குளத்தில் யாக பூஜை நடத்தி திருவாசகம் முற்றோதல் படித்தார் o panneerselvam. இந்த இறை வழிபாட்டால் வெளிப்படும் சக்கரவியூகத்தில் edappadi palanisamy சிக்குண்டு போவார். அறிகுறிகள் தென்பட ஆரம்பித்திருக்கின்றன என்று அப்பந்தலுக்கு வெளியே O P S ஆதரவாளர்கள் கதா காலேச்சபம் நடத்தியிருக்கின்றனர். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக என்னென்ன அறிகுறிகளாம்? வேலுமணி உள்ளிட்ட ஆறு முன்னாள் அமைச்சர்கள் பிளவை சரி பண்ணி கட்சியை வலுப்படுத்தினா மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும்னு முதல்ல தங்களுக்குள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாரும் ஒன்றிணையமுன்னு மாநிலம் முழுக்க AIADMK நிர்வாகிகள்கிட்ட வேலுமணி பேசுறாரு. முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் கிட்ட கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களை பலி கொடுத்து தன்னை காப்பாத்திக்குவாரு எடப்பாடி பழனிசாமின்னு அவர் சொல்லும் போது பதிலுக்கு அவங்களும் எடப்பாடியின் கடந்த கால துரோகங்களை பட்டியலிட்டு பேசியிருக்காங்க. அடிப்படையில வெள்ளமண்டி வியாபாரியான எடப்பாடிக்கு என்ன அரசியல் தெரியும்? எல்லாரையும் அனுசரிச்சு போற பரந்த மனசு எப்படி இருக்கும்? ஒரு பெரிய கட்சியை நல்ல விதமா நடத்தத்தான் தெரியுமா? ஒரு வீட்டுல காஃபி குடிச்சா கூட அந்த வீட்டுக்கு துரோகம் பண்ண மனசு வராது. ஆனா எடப்பாடிக்கு அந்த நல்ல குணம் இல்ல. அரசியல்ல எடப்பாடியை வளர்த்து விட்டவர் செங்கோட்டையன். அப்போ அமைச்சரவையில ஓபிஎஸ்க்கு அடுத்த இடத்துல இருந்த செங்கோட்டையனை அணி சேர்ந்து தூக்கி அடிச்சுட்டு திரும்பவும் தலையெடுத்துடக்கூடாதுன்னு என்னெல்லாம் பண்ணாரு? சிஎம் ஆக்கின சின்னம்மாவுக்கு துரோகம், ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணின ஓபிஎஸ்க்கு துரோகம், ஆதரவா இருந்து இவரை முதலமைச்சராக்குன டிடிவிக்கு துரோகம், நாலஞ்சு வருஷம் ஆட்சியை தக்க வச்சு பாதுகாத்த பிஜேபிக்கு துரோகம், இவர் மேல வழக்கு வராம பாத்துக்கிட்ட அமித்ஷாவுக்கு துரோகம், மோடிக்கு துரோகம், வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம், அன்பழகன், செல்லூர் ராஜு, கருப்பசாமி பாண்டியன்னு எல்லாருக்குமே துரோகம் பண்ணியிருக்காரு. அதுவும் திருநெல்வேலியில கருப்பசாமி பாண்டியனை சுத்தமா அவுட் பண்ணிட்டாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி எடப்பாடி என்ன மாஸ் லீடரா? எம்ஜிஆரே குமரி ஆனந்தனை தேடி போய் கூட்டணி வச்சாரு. ஜெயலலிதா கருணாஸ் கூட கூட்டணி வச்சாங்க. தேர்தல்ல ஒழுங்கா கூட்டணி வைக்க எடப்பாடிக்கு தெரியல, நல்லா பேசவும் வராது, கட்சியை நிர்வாகம் பண்ணவும் தெரியாது. ஆனா பெரிய தலைவரா தன்னை நினைச்சுக்கிட்டு கட்சியை அழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒற்றை தலைமை வேணும்னு எல்லாரையும் நம்ப வச்சு தலைமை பொறுப்புக்கு வந்ததும் இப்போ ஹிட்லர் கணக்கா சர்வாதிகாரம் பண்றாரு. எம்பி தேர்தல்ல இரட்டை இலைக்கு நாற்பது பெர்சன்ட் ஓட்டு வாங்கி இருக்கணும்ல, அது முடியலல்ல. நாலஞ்சு எம்பி சீட் கிடைச்சிருந்தா நிறைய மாவட்ட செயலாளர்களை மாத்தி இருப்பாரு. எலெக்ஷன் ரிசல்ட்ல ஒன்னும் இல்லாம போனதால அந்த பிளான் நடக்காம போயிருச்சு. அண்ணா எப்பேற்பட்ட தலைவர், எம்ஜிஆர் கலைஞர்னு எல்லாரையும் அரவணைச்சு ஆட்சியை பிடிச்சாருல. தன்னை எதிர்த்தாலும் மன்னை நாராயணசாமி, அன்பில் தர்மலிங்கம், வீரபாண்டி ஆறுமுகம் மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்களை கலைஞர் அனுசரிச்சு தான் போனாரு. ஒரு தடவை வைகோ கலைஞர்கிட்ட கோவிச்சுக்கிட்டு டமால்னு கதவை சாத்திட்டு போயிருக்காரு. அவரை கூப்பிடுங்கன்னு அப்பவே கலைஞர் சொல்லியிருக்காரு. ஸ்டாலினும் கட்சிக்குள்ள சத்தம் இல்லாம தன்னை எதிர்க்கிறவங்கள அனுசரிச்சு தான் போறாரு. ஒரு தலைவருக்கான குணம் எடப்பாடி கிட்ட சுத்தமா இல்ல. கட்சிக்காக தொண்டனுக்காக என்ன தியாகம் பண்ணாரு? எடப்பாடி முகத்தை காட்டி மக்கள் கிட்ட ஓட்டு வாங்க முடியாது. இது கண்கூடா நடந்துருச்சு. தமிழ்நாடு முழுக்க இப்ப வரைக்கும் எடப்பாடி கிட்ட ஒட்டி இருக்கிறது இரண்டு மூணு பேர் தான். அவங்களும் விசுவாசி கிடையாது. இதெல்லாம் தெரியாம நானும் தலைவர் தான் கற்பனை உலகத்துல ரவுண்ட் அடிக்கிறாரு. இதையெல்லாம் மாத்தணும். எடப்பாடியை தூக்கி எறியணும். பொதுக்குழுவுல எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணுனவங்களே இப்போ எதிரா இருக்காங்க. கொடநாடு கேஸ்ல எடப்பாடியோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சிடும். கட்சிக்கு வெளியே அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு நாம இயங்கிக்கிட்டு இருக்கோம். அங்கே கட்சிக்குள்ளேயே எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எடப்பாடியை விரட்டிட்டா கட்சிக்கு புத்துயிர் கிடைச்சிரும் என்றெல்லாம் சீரியஸாக பேசியிருக்கின்றனர். கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று பெருமை பேசிய அக்கட்சியில் தலைமைக்கே துரோக பட்டம் கட்டி எதிரான நிலை எடுத்து வருகின்றனர்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.